நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம நண்பரோட வயலுக்கு தாங்க வந்தோம். அங்கே வந்து வரப்பு உளுந்து நிறையா அழகாக போட்டிருக்காரு. அதை காமிக்கலான்னு தான் அந்த பதிவு. இங்கே பாருங்க, நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய உளுத்தம் பருப்பு அது இந்த செடியிலேருந்து தான் எடுக்கிறாங்க. இல்லை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். நம்ம அந்த உளுந்துன்னு சொல்லுவோம். இந்த பாருங்கள், இதான் உளுந்து செடி. எப்படி அழகாக ஒன்று போல் இருக்குன்னு பாருங்கள், வரிசையாக போட்டிருக்காங்க. இது வந்து வரப்பு உளுந்துன்னு சொல்லுவாங்க. இந்த உளுந்தில் வந்து மெக்னீசியம், பொட்டாசியம் அதிக அளவு இருக்கிறதுனால நம்ம இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எலும்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த உளுந்தை உபயோகப்படுத்தோம்னா எலும்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதை காமிக்கலான்னு தான் அந்த பதிவு போட்டேன். பாருங்கள் எவ்வளோ இயற்கையாக இருக்குது பாருங்கள். நல்லா கிளைமேட் நல்லாயிருக்கு, நல்லா பசுமையாக இருக்குது. நம்மளே என் வீடியோவை நான் போடுற பதிவாக நிறைய பேர் பார்க்குறீங்க. அவங்களுக்கு பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப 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 நன்றி. உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள் நண்பர்களே. வணக்கம்.